Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. மாயேமர். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி தனது ஓய்வு நேரங்களில் உண்டிவில் பழகி வந்தான். எலிகள் நடமாடும் ஒரு பாழடைந்த வீட்டிற்கு சென்று குறிபார்த்து அவற்றை அடித்து கொன்று இன்புற்றான். பிறகு காகங்களும் கிளிகளும் ஆந்தைகளும் அணில்களும் வாழ்ந்த ஒரு அரச மரத்தில் தன் வித்தையை சோதித்தான். காலம் செல்ல செல்ல அவனது திறமையும் முறுக்கேறியது. அவனால் சுண்டைக்காய்களையும் பட்டாம்பூச்சிகளையும் குறிவைத்தடிக்க முடிந்தது. ஒரு வழுக்கை தலைக்காரருக்கு மேல் நின்ற நான்கு ஒற்றை மயிர்களை தீண்டிச் செல்லும் அளவு அவனது குறி குவிந்துவிட்டது. இதெல்லாம் கைகூடி வரும் சமயத்தில் அவன் தன் தொழில் ரீதியாக சில மந்திர சக்திகளிலும் தேர்ச்சியடைந்தான். அவனால் அவன் மந்திரம் செலுத்தும் பொருளுடன் இடம் மாற்றிக்கொள்ள முடிந்தது. ஒரு செல்வந்தனை குறிவைத்து அவனது ஊரை ஒட்டிய காட்டிலிருந்து மந்திரம் ஒன்று செலுத்தினான். அந்த ராத்திரி அவனுடன் இடம் மாறினான். ஒரு இரவெல்லாம் ஏன் எப்படி என்று தெரியாமல் அவன் காட்டில் அலைந்து கொண்டிருந்தான். அந்த காட்டில் ஆன்மாக்களே இடம் மாறியதை கண்டதைப் போல ஒரு காட்சியை கண்டான். அது அவனது கற்பனையா அல்லது அவனது புலன்கள் அவற்றின் சராசரி வேலைக்கு மேல் செயலாற்றினவா என்று அவனால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவனது இடத்தில் இருந்த மந்திரவாதி மாளிகையின் கஜானாவை ஒழித்து வலித்து சுருட்டி கொண்டு மீண்டும் இடம் மாறினான். இந்த பெரும் திருட்டை கொண்டாடியே தீர வேண்டும் என்று அவனுள் அப்படி ஒரு துடிப்பு. தன் உண்டி வில்லில் கல்லை அமர்த்தி மந்திரம் ஊதி அதை வானளாவ ஏவினான். அது வீரியமாக பறக்கையில் அந்த கல்லுடன் ஒரு க்ஷணம் இடம் மாறி பரவசம் அடைந்தான். நாளெல்லாம் இது தொடர்ந்தது. பறக்கும் சுகத்தை ஒரு ஒரு நொடியாக அனுபவித்தான் மந்திரவாதி. மந்திரவாதிகளை பிடிக்கும் மந்திரவாதிகளால் ஆன காவல்துறையினர் அவனை மெல்லச் சூழ்ந்து கொண்டிருந்தனர் என்பதை அறியாதவனாய் அந்த விளையாட்டில் மூழ்கியிருந்தான். கடைசி இடமாற்றத்தின் போதுதான் பிடிபடப் போகிறோம் என்று தெரிகையில் அவன் இடம் மாறாமல் பறந்து சென்றதை மாயச் சீருடை அணிந்த மாயேமர் என்ற காவலர்கள் தரையிலிருந்து கவனித்தார்கள். அவர்கள் அந்த செல்வந்தனை விசாரித்ததில் கிடைத்த துப்பின் அடிப்படையிலேயே மந்திரவாதியை பிடிக்கும் யூகத்தை வகுத்து அவனை நெருங்கினர். மந்திரவாதி ஒருவன் எத்தகு விதத்திலும் தன் உடலை குதிக்க வைக்கும் சக்தியை அடைந்துள்ளான் என்று அவர்களுக்கு வந்த தகவலுடன் மந்திரவாதி தப்பித்த விதத்தை ஒப்பிட்டு கொண்டனர். மாயேமரின் கதைகள் ஒரு காப்பியத்தில் கிளை கதைகளாக கிடைக்கின்றன. அந்த கதைகளில் ஒரு கால எந்திரம் வருகிறது. அதில் ஏறி எதிர்காலத்துக்கு பயணப்படுகிறான் மாயேமர்களில் ஒருவனாக நடித்து வந்த மந்திரவாதி. முன்பொரு காலத்தின் எதிர்காலம் எவருக்கோ நிகழ்காலம், எவருக்கோ இறந்த காலம். அத்தனை காலங்களிலும் சஞ்சரிக்க துணிந்தவன் மந்திரவாதி. அத்தியாயம் முப்பத்தி இரண்டு நிறைவடைந்தது.